Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருமழபாடி திருப்பதிகம் ஆகும். மூன்றாம் திருமுறையில் ஞானசம்பந்த பெருமான் அருளியது. காலையார் வண்டினம் என்று தொடங்குகிறது பாடல். காலை பொழுதில் மருத பண்ணினை இசைத்து வரும் வண்டுகள் அன்று பூத்த மலர்களின் மீது அமர்ந்து தனது கால்களால் கிளறும் மலர்கள் நிறைந்த சோலைகள் மேகத்தை தீண்டும் வண்ணம் உயர்ந்து காணப்படுகின்றனவாம். அந்த சோலைகளில் உள்ள கிளிகள் தாங்கள் சொற்களை பயிலும் பொருட்டு தலத்து அடியார்கள் பாடும் வேத மந்திரங்களையும் கீதங்களையும் இசையுடன் பொருத்தி பாடுகின்றன என்கிறார். மழபாடி தலத்தினில் உள்ள இல்லங்களின் மாடங்களில் சந்திரன் தவழும் வண்ணம் வீடுகள் உயர்ந்து காணப்படுகின்றன. பாற்கடலிலிருந்து பொங்கி எழுந்த விடத்தினை உண்டு அதனால் கருமை நிறமாக மாறிய கழுத்தினை உடையவனும் வேதங்களின் பொருளாக உள்ளவனும் இந்த தலத்தினில் உறைந்திருக்கின்றான் என்கிறார். ஞாலத்தார் ஆதிரை என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் உலகெங்கும் பொருந்தி விளங்குபவனும் திருவாதிரை நாளுக்கு உரியவனும் ஆகிய சிவபெருமானுக்கு நாள்தோறும் முறையாக பூஜைகள் செய்யப்படும் மழபாடி தலத்தினை போற்றி உலகத்தவரால் போற்றப்படுகின்ற ஞானசம்பந்தன் அருளிய இந்த பதிகத்தினை சிவக்கோலம் அணிந்து ஓதும் அடியார்கள் தீவினையிலிருந்து நீங்க பெற்றவர்களாக விளங்குவார்கள் என்று சொல்கிறார். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள்.
காலையார் வண்டினம் கிண்டிய காரூரும் சோலையார் பைங்கிளி சொற்பொருள் பயிலவே வேலையார் விடம் அணி வேதியன் விரும்பிடம் மாலையார் மதிதவள் மாமழ பாடியே. ஞாலத்தார் ஆதிரை நாளினான் நாள்தோறும் சீலத்தான் மேவிய திருமழ பாடியை ஞாலத்தான் மிக்க சீர் ஞான சம்பந்தன் சொல் கோலத்தால் பாடுவார் குற்றமற்றார்களே.